மனுஷன் அவர் படம் பிளாக் பஸ்டர் ஆனால் கூட புத்தம் போதி மரத்துக்கு அடியில் உட்கார்ந்து இந்த மாதிரி அமைதியாக இருப்பாப்புல. இதில் மொதல் பிளேஸ் கூட இல்லையா, மூணாவது பிளேஸ் தான். மனசுக்குள்ள எவ்வளவு சந்தோஷம் துள்ளி குதிச்சு அந்த தேசிய கொடியை தூக்கிட்டு போனாப்புல. பொறுமை. அவரை அந்த கடவுளே அசீத்து அப்படின்னு கூப்பிடுவாங்க. அப்போல்லாம் வந்து உண்மையிலே காண்டாகும், ஏன்டா இப்படி தூக்கி கொண்டாடுறீங்க ஒரு மனுஷனை. ஆனால் அந்த மனுஷன் இன்னைக்கு ஒவ்வொருத்தன் மனசுக்குள்ளேயும் விதைச்ச விதைன்னு ஒன்று இருக்குல்ல, வேற லெவலு. அவன் எங்கெங்கேயோ இருந்துட்டு கடைசியாக தான் சினிமாவுக்கு வருவாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு, ஏன் சில அரசியல்வாதிகள் கூட சினிமாவில் வந்து போயிருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன், அதெல்லாம் சும்மா. ஆனால் சினிமாவிலேருந்து ஆரம்பித்து போகிறதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்குது. சம்பாரித்த காசு இப்போ தலைக்கு இதெல்லாம் வந்து இவ்வளவு கஷ்டப்படணும் அப்படின்ற ஒரு அவசியமே கிடையாது. ஜாலியாக போனோமா, வருஷத்துக்கு 2 படம் பண்ணோமா, பாக்கெட்டில் பணத்தள்ளி லம்பாக போட்டோமா, என்ஜாய் பண்ணோமான்னு இருக்கலாம். ஆனால் மனசுக்குள்ள அவருக்கு அப்பையிலேருந்து, ஏன் இப்போ கூட கடைசி ஒரு 9 மாதம், அதாவது ஒரு 9 மாதம் நான் இனிமேல் படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போன மனுஷன் திடீர்னு நான் ரேஸில் கலந்துக்க மாட்டேன்ற ஒரு முடிவுக்கும் வந்துட்டாப்புல. நான் ரேஸ் இனிமேல் பண்ணுறது இல்லை அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே என்ன நினச்சாருன்னு தெரியல, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நாம் இனிமேல் இதில் தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த கார் ரேஸில் இந்தியாவுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு சமாச்சாரம். உண்மை அதுதான். நம்ம சைட்லேருந்து எவனும் பெருசாக அங்கே போயிட்டு ஸ்பான்சர்லாம் எடுத்து உள்ளே போய் காம்படிஷனில் கலந்துக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டதெல்லாம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு தலை விதைச்ச ஒரு விதை உண்மையிலே பெரிய விஷயம். அதாவது ஒரு புது ஆங்கிளை போட்டு காமிச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் அதுக்கான முயற்சிகளையும் கூடுமான வரைக்கும் எடுப்பாருன்னு தான் நினைக்கிறேன். கண்டிப்பாக எடுப்பார். அதில் அவர் அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கார், என் ஒய்ஃபு சப்போர்ட் இல்லாமல் என்னால் இதை எதையுமே செஞ்சுருக்க முடியாது. நான் சும்மா அதான் ஜெயித்தது வேணால் நானாக இருக்கலாம், பட் என்னை ஜெயிக்க வச்சது என் ஒய்ஃபு அப்படின்ற மாதிரியே ஒரு, ஏன்னா அந்த ரேஸை முடிச்சுட்டு ரேஸு இதில் போயிட்டுருக்கும்போது, ட்ரைனிங் போயிட்டுருக்கும்போது ப்ராக்டிஸ் போகிறப்போ பிரேக்கு கட் ஆயிடுச்சு, கொண்டு போய் மோதி ஆக்சிடெண்ட்டு. பட் ஆனால் ஆள் ஓகே, ஆள் பரவாயில்ல, ஆளுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்களில் போகிறதுக்கு முதல்ல ஒரு தனி தைரியம் வேணும். ஏன்னா சினிமாவில் டூப்பு போட்டு நடிக்கிறதுன்றது ஈஸியாக நடிச்சு விட்டு போயிடலாம். பட் அங்கேயே சில பேர் அதையெல்லாம் பண்ணுறதில்ல, அஜித்துமே அதை பண்ணுறதில்ல. அது ஏன் அப்படின்னா ரொமான்ஸ் காட்சியில் மட்டும் நான் இருக்கிறேன், சண்டை காட்சினா மட்டும் ஏன் டூப் போட்டு நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் வந்து அவர் டூப்பை அவாய்ட் பண்ணிடுவார். ரொம்ப ஹைலி ரிஸ்க்கான இடங்களில் மட்டும்தான் வேறு வழியே இல்லாமல் யூனிட் அவரை ஃபோர்ஸ் பண்ணும். ஆனால் இங்கே டூப்பெல்லாம் போட முடியாது. நிஜமா சார், டூப் போடுறது ரொம்ப கஷ்டம்.
குளோனிங் கூட பண்ணி ஓட்ட முடியாது. அவ்வளோ ரிஸ்க் இருக்கிற இடத்துல மனுஷன் போய் சாதிச்சு, ஏன்னா ப்ரொஃபஷ்னல் ரேசஸ் ஆரம்பத்துலேருந்தே இதில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. அந்த ரேஸுக்கு உள்ளே போய் ஒரு மூணாவது இடத்த பிடிக்கிறது அப்படின்றது பெரிய சாதனை தான். இப்போ அடுத்தடுத்து அவரோட அந்த ரேஸ் கனவு கூடிய சீக்கிரம் தலை சினிமா தொழிலை விட்டுட்டு முழுக்க முழுக்க ரேஸுக்கே போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. போனால் அது இன்னும் நல்லது, இன்னும் நல்லது. ஒருத்தர் அதாவது இங்கே தமிழ்நாட்டிலேருந்து இப்படி ஒரு இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்டில் அதுவும் ஒரு ஸ்டார், அதில் அந்த அவர் தலையோடு இருக்கிற ஒரு மனுஷன் சொல்லுவாப்புல, உங்கள்கிட்ட இருக்கிற அந்த ஸ்டார் இவர் அந்த டிரைவர் யார் அப்படின்னு கேட்குறப்போ, நீ ஒன்று இந்த எனக்கு போக்கிரி படம் ஞாபகம் அவர் சொன்ன டைலாக்கு, யார் அடித்தா பொறி கலங்கி பூமி அதிர்றது உடம்புல தெரியுதோ இல்லை, கிட்டத்தட்ட அதே மாதிரியே யார் உள்ள காலை வச்சா ஸ்டேடியமே அதிருதோ அரங்கமே அதிருதோ அவர் தான் எங்கள் ஸ்டாரு, வேறு யார், தலை தான். இப்போது நம்ம கிரிக்கெட்டில் ஒரு தலை உண்டு, தோனி. ஆனால் அதை தாண்டி ஒரிஜினலாக இப்போது நம்ம தலை ஒரு பெரிய தலையாக ஒரு இல்லை இதெல்லாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் திரும்பி பார்க்குறாங்க. சரி, இவர் ஒரு ஆக்டரா அப்படின்ற அளவுக்கு திரும்பி பார்க்குறாங்க. ஒரு ஆக்டர் ஏன் இந்த ஒரு ப்ரொஃபஷனை சூஸ் பண்ணணும்? இவ்வளோ வயசுக்கு அப்புறம் இவ்வளோ தூரம், அதாவது எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி வர்றவங்க ஏகப்பட்ட பேர் இங்கே இருக்கிறாங்க. இல்லை ஆரம்பத்துலேருந்து இதுக்காக அர்ப்பணித்தவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பட் எல்லாம் இருந்தும் எல்லாத்தையும் விட்டுட்டு ஏன் இவர் இங்கே வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான் அஜித். இந்த விடாமுயற்சின்னு ஒரு படம் எடுக்கிறாங்கல்ல, எனக்கு தெரிஞ்சு அஜித்தோட லைஃப் ஸ்டோரி பயோபிக்கையை படம் எடுத்து அதுக்கு விடாமுயற்சின்னு பேரும் வைக்கலாம்.